ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து லாஜிக் கேட்ஸை வந்து எப்படி நம்ம கேடன்ஸில் வந்து சிமுலேஷன் பண்ணி பார்க்குறது அதெல்லாம் பார்த்துருப்போம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஆடர்ஸ் அண்ட் சப்ராக்டர்ஸ் வந்து சிமுலேஷன் பண்ணி பார்க்கலாம். அந்த ஆடர்ஸ் அண்ட் சப்ராக்டர்ஸ் சிமுலேஷன் பண்ணி பார்க்குறதுக்கு முன்னாடி நான் வந்து adders and subtractors using logic gates அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கலன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. ஏன்னா அந்த வீடியோவில் தான் நமக்கு வந்து லாஜிக் கேட்ஸை வச்சு எப்படி நம்ம அந்த ஆடர்ஸ் அண்ட் சப்ராக்டர்ஸ் வந்து பில்ட் பண்ண முடியுன்றது வந்து நான் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி அந்த வீடியோவோட எண்டில் வந்து நான் ஒரு சில சேஞ்சஸ் சொல்லியிருப்பேன். அது வந்து எப்படின்னா பவர் சப்ளை வந்து நம்ம கம்மி பண்ணுறதுக்கு. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க. அப்படி பார்த்துட்டு வந்துட்டிங்கன்னா நமக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே, நம்ம எப்பவும் போல் ஓப்பன் பண்ணிக்குவோம். Virtuoso, file, new, cell view, சஞ்சய்ன்ற லைப்ரரியில் ஹாஃப் ஆடருக்கு h_aன்னு போட்டுக்கிறேன். ஓகே, ஓகே, இதை பெருசு பண்ணிக்கிறேன். ஸோ இந்த இடத்துல நமக்கு சர்க்கியூட்டை வந்து நான் இங்கே கீழே சின்னதாக போடுறேன். ஓகே, இந்த இடத்துல நமக்கு ஒரு எக்ஸ்ஆர் கேட்டும் ஆண்டு கேட்டும் தேவைப்படுது. நம்ம லைப்ரரியிலேருந்து எடுத்துக்குவோம். எக்ஸ்ஆர் கேட், ஒரு எக்ஸ்ஆர் கேட்டு, ஒரு AND gate, AND gate, hide. Okay, XOR gate, AND gate. இப்போ நம்ம ரெண்டு பின்ஸ் வைக்க போகிறோம். Input pins A and B, hide A B. இப்போது இதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம டைரெக்டாக இன்புட் இங்கேயே கூட கொடுத்து நம்ம சிமுலேஷன் பண்ணி பார்க்கலாம். நான் இங்கே வந்து அப்படி பண்ணாமல் செல்வியூவாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணியே பண்ணுறேன். சம்மு கேரி, சம்மு கேரி. ஏன்னா சப்போஸ் நமக்கு வேறு ஏதாவது ப்ராஜெக்ட்ஸில் Half Adder ஃபுல் ஆடர் தேவைப்படுச்சுன்னா நம்ம இங்கேருந்தே எடுத்துக்கலாம்.
ஓகே, ஏலேருந்து எடுத்து ஏக்கு, பியிலேருந்து எடுத்து B. Okay, check and save கொடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறேன். Create cell view from cell view. Okay, எதுவுமே சேஞ்ச் பண்ணல. சம்மு கேரின்னு கொடுத்துக்கிறேன். ஓகே, நமக்கு வந்து சிம்பிள் க்ரியேட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம புதுசாக ஒரு ஃபைல் ஓப்பன் பண்ணுவோம். ஃபைல் நியூ, இதுக்கு வந்து அண்டர் ஸ்கோர் கொடுத்துக்கிறேன், புது ஸ்கீமேட்டிக்ன்றதுனால. ஓகே, அதை வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணுவோம். H_A தானே, ப்ரௌஸ் சேவ் பண்ணிடுவோம். H_A symbol close hide. Okay, இப்போ வந்து நம்ம ரெண்டு இன்புட் பவர் சப்ளை கொடுக்கணும். அனலாக் லைப்ரரியிலேருந்து we pulse எடுத்துக்கிறேன். Close 0 1 period 50 nano seconds, pulse width 25 nano seconds. Okay, delay time மூணுத்துக்கு கொடுக்கணும். இது ஏ, இது பி. இப்போ பிக்கு நான் டிலே டைம் கொடுத்துக்கிறேன். எஸ்கேப் கொடுத்துட்டு இதை ப்ரெஸ் பண்ணி Q கொடுத்து delay time 13 nano. Okay, மாற்றியாச்சு. இப்போ பின்ஸ் கொடுத்துக்கிறேன். Input pin A B hide, A B pins out, sum carry hide, sum carry. Okay, ground கொடுத்துக்கிறேன். கிரவுண்டு கொடுக்க மறந்துட்டேன். Ground GND hide. Okay, இங்கே ப்ளேஸ் பண்ணிட்டா அது போயிடும். ஸோ அண்டு கொடுத்துட்டு கிரவுண்டு, இங்கே ஒரு கிரவுண்டு, இங்கே ஒரு ground. Okay, wire W wiring கொடுத்துக்கிறேன்.
ஓகே, இது வந்து பிக்கான இன்புட். ஓகே, ஒயரிங் முடிஞ்சிச்சு. செக் அண்ட் சேவ் கொடுத்துக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம சிமுலேஷன் பண்ணி பார்ப்போம். Launch ADEL ACDC trans 200 nano moderate. Okay, அப்புறம் இது கொடுத்துக்கிறேன். From schematic A B sum carry. Okay, இந்த டேப் வந்துட்டு ரன். ஓகே, ரன் ஆகுது. இப்போது இதை வந்து நம்ம பிரித்து பார்த்தோன்னா இது ஏ, இது பி, இது சம், இது கேரி. இப்போது சம்முடைய ட்ரூத் டேபிள் வந்து அந்த வீடியோவில் பார்த்த மாதிரி நான் இங்கே போடுறேன். அதுவும் இதுவும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்ப்போம். A0 B0வாக இருக்கும்போது சம் வந்து 0, A1 B0வாக இருக்கும்போது சம்மு வந்து 1, A1 sorry A0 B1ஆக இருக்கும்போது சம்மு 1, ஏவும் 1 பியும் 1ஆக இருக்கும்போது சம்மு 0. இப்போ கேரிக்கு பார்ப்போம். கேரி வந்து ரெண்டுமே 1ஆக இருக்கும்போது மட்டும் 1 வருது, மற்றபடி கேரி ஜென்ரேட் ஆகலை. ஸோ கரெக்டாக இருக்குது. ஸோ Half Adder வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணியாச்சு. இதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து ஃபுல் ஆடர் பார்க்கலாம். Thank you.